தமிழ்நாட்டில் எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் நவீன பூங்காக்கள் திறக்கப்பட்டு வருகின்றன. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் புல் பூக்கள்தான் பூங்காக்களில் இருந்தன. திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பின் மாநகராட்சி பூங்காக்களில் நுழைவாயில்களில் வண்ணமயமான செயற்கை நீரூற்று மற்றும் நீர்வீழ்ச்சிகள், குழந்தைகள் விளையாடுவதற்கு தனியாக ஊஞ்சல், சறுக்கு மரம், ஸ்பா போன்ற நடைபயிற்சி பாதைகள், குழந்தைகளுக்கான ஸ்கேட்டிங் பயிற்சி மையம், எங்கு திரும்பினாலும் பொதுமக்கள் உட்காருவதற்கான இருக்கைகள் என சர்வதேச தரத்தில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. சென்னை மாநகராட்சி தற்போது புதிதாக நூற்று நாற்பத்தி மூன்று பூங்காக்களை உருவாக்கி வருகிறது. வடசென்னை பகுதிகளில் மாநகராட்சிக்கு சொந்தமான காலி இடங்கள் மக்களுக்கு பயன்படும் வகையில் புதிய திட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றன. அதில் பூங்காக்களும் ஒன்று. வடசென்னை தங்கசாலையில் மின்ட் பேருந்து நிலையம் அருகே குப்பை மேடாக இருந்த பகுதியில் நவீன பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனத்தின் பங்களிப்புடன் சமூகம் சார்ந்த திட்டங்கள், இலவச யோகா பயிற்சி போன்றவை பூங்காக்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மின்ட்டு பார்க்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் லாங்கஸ்ட் park in Chennai. இந்த பார்க் வந்து கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் ஜோன் அஞ்சில் வந்து இதை டெவலப் பண்ணியிருக்காங்க. அதில் நாங்கள் என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வந்திருக்கோன்னா, டாய்லெட் வசதி வந்து ஃபஸ்ட்டு பார்க் டாய்லெட் வசதி நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கேன்னு சொல்லி பப்ளிக் ரிவ்யூஸ் வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இங்கே R O system two fifty L D R O system water system போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வாக் பாத் பண்ணுறவங்களுக்கு மார்னிங் வந்து யோகா கிளாஸஸ் ஃப்ரீயாக வந்து சொல்லித்தரோம். சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் சொல்லிவிட்டு வாரத்தில் சனிக்கிழமை, மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கிளாஸ், என்விரான்மெண்டல் எப்படி இருக்கணும், எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு ட்ரைனிங் கிளாஸஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பார்க்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து முன் வரணும்.
இதேபோல் ராயபுரம் பகுதியில் உள்ள மாடித்தோட்ட பூங்காவிலும் சென்னை மாநகராட்சி சார்பாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ஃபோக்கஸ் வந்து என்னன்னாக்கா, பீப்புள் வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம சென்னை மாநகராட்சினா இல்லையா தனியார் பூங்காவுக்கு போக வேண்டியிருக்கு, இல்லையா என்டர்டெயின்மெண்ட் பார்க்ஸு, இல்லையா நம்ம மெரினா பீச், பெசன்ட் நகர்னு ஒரு ஏழு எட்டு பீச்சஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பரவலான டெவலப்மெண்ட் பண்ணும்போது லோக்கலைஸ்டாக they can do. இப்போ வில்லிப்பாக்கம் பக்கத்தில் நம்ம ஒரு பிரிட்ஜு போட்டு லேக்கை தாண்டி பிரிட்ஜு போட்டு முடியும் தருவாயில் உள்ளது. அந்த மெயின் ஒர்க் முடிஞ்சிட்டு சைட் ஒர்க்கு போயிட்டுருக்கு. மின்ட் பூங்கா பண்ணும்போது என்ன நடந்ததுன்னா, அந்த நார்த்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அதே மாதிரி தொண்டு நிறுவனங்களோட இணைந்த அந்த ஏரியாவை ஒரு யோகாவோ இல்லையா மற்ற ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்க பயன்படுத்தும் போது யங்ஸ்டர்ஸ் வந்து வேறு இதில் டைவர்ஷன் போகாமல் இப்போ நம்ம டோட்டலி பல ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம். அந்த ஒரு குரூப்பை, நேபர்ஹுட் குரூப்பை டெவலப் பண்ணோம். அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மக்களின் தேவை என்ன என்பதை அறிந்து பல திட்டங்களை கொண்டு வரும் திராவிட மாடல் ஆட்சியில் இன்று மாநகராட்சி பூங்காக்களும் சர்வதேச அளவில் மாறி வருகின்றன என்பதற்கு புதிதாக உருவாகியுள்ள பூங்காக்களே எடுத்துக்காட்டு.